வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைக்கு எதிரான போராட்டம் நேற்றுடன் ஒரு மாதத்தை பூர்த்தி செய்துள்ள நிலையிலும் தீர்வின்றி தொடர்கின்றது. முன்னாள் போராளிகள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மூத்த உறுப்பினர் கணேசராசாவின் இறுதி நிகழ்வு இன்று நடைபெற்றுள்ளது. மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டு வரும் இறால் பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாகரை மக்கள் போராட்டம் நடாத்தியுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் தமது அரசாங்கத்தில் விசேட விசாரணை ஆணைக்குழு ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் நிச்சயமாக போட்டியிடுவேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவியொருவர் படுகாயமடைந்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் மே மாத இறுதியில் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு எதிரான வழக்கு ஒன்றின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் சரக்கு விமானம் ஒன்று தரையில் வீழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். உலகம் முழுவதும் கடந்த ஆண்டில் 28 கோடி பேர் கடுமையான பட்டினியை எதிர்கொண்டதாக ஐக்கிய நாடுகள் உணவு பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைக்கு எதிரான போராட்டம் நேற்றுடன் ஒரு மாதத்தை பூர்த்தி செய்துள்ள நிலையிலும் தீர்வின்றி தொடர்கின்றது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்று 32வது நாளாகவும் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. கடந்த மாதம் 25ஆம் நாள் தமிழ் மக்களும் தமிழ் பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்திருந்தன. தமது பிரதேச செயலகத்தின் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் வரை அப்போராட்டத்தை தொடர் போராட்டமாக அவர்கள் முன்னெடுத்து வரும் நிலையில் போராட்டத்திற்கான தீர்வு கிடைக்காத நிலையிலும் நேற்றுடன் போராட்டம் ஆரம்பமாகி 31 நாட்களை எட்டிய நிலையிலும் நேற்று போராட்ட இடத்தில் பெருமளவானோர் கலந்து கொண்டு நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
93ஆம் ஆண்டு ஒரு பிரதேச செயலகமாக உருவாக்கப்பட்ட கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கான முழுமையான அதிகாரங்களை வழங்குங்கள் என்ற கோரிக்கையை வைத்தே நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கும் மாத்திரமல்லாமல் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு பிரதேச செயலகமாக இயங்கக்கூடாது என்ற முனைப்போடு பலர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர், அதே போன்று கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் போன்றவர்கள் தாங்கள் எழுதுகின்ற கடிதங்களை கல்முனை வடக்கு உபசெயலகம் என்று எழுதுகின்ற முயற்சி நிறுத்தப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே மீண்டும் கூறுகின்றோம், இது யாருக்கும் எதிரான போராட்டம் கிடையாது. இந்த பிரதேச செயலகத்துக்கான உரிமைகளை, அதிகாரங்களை முழுமைப்படுத்துகின்ற போராட்டம் மாத்திரமே என்பதை கூறிக்கொள்கின்றோம்.
31 நாட்களும் சொல்லன்னா துயரங்கள், மக்கள் படும் துயரங்கள் இறைவன் மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றான். மக்கள் ஏனையவர்களுக்கு கண்ணில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், இப்போது அடிக்கின்ற வெயிலும் அதே மாதிரி மழையும் அதே மாதிரி இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்கு என்ன பதில் இதுவரைக்கும் ஏன் சொல்ல முன்வரவில்லை அவர்கள்? என்ன காரணம்? இதற்கெல்லாம் யார் தடுக்கின்றார்கள்? தடுப்பவர்கள் யார்? ஏன், எதற்காக என்ற கேள்விதான் எங்களுக்கு எழும்பிக் கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், என்னத்துக்காக நாங்கள் இந்த மக்கள் போராடுகிறார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். சொல்லிவிட்டோம், என்ன குறை என்ன பிரச்சனை என்று நாங்கள் எல்லோரும் சொல்லிவிட்டோம். ஆனால் இருந்தும் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் இந்த அனைத்து மக்களும் எங்களுக்கு எந்த அரசியலோ எந்த கட்சியோ எதுவுமே இல்லை. நாங்கள் போராடுகின்றோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் அனைத்தும் இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளும் கிடைக்கப்பட வேண்டும்.
நீண்ட கால ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டு வருகின்றது. இந்த பிரச்சனை வந்து எத்தனையோ அரசாங்கங்கள் வந்தும் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாமல் இருக்கின்றது. இந்த நிர்வாக பொறுப்புகள் எல்லாம் அடக்குமுறையாக, அதுக்கு எதிராகத்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இந்த பேர் இந்த இதை செய்து கொண்டிருக்கோம்.
இந்த பிரதேச செயலகத்தை வந்து தரமான எங்கள் அதாவது கணக்காய்வாளர் இல்லை. அது மட்டுமில்லை, அதிகாரங்கள் எங்களுக்கு இல்லை. அதாவது காணி அதிகாரம், நிதி அதிகாரங்கள் ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்ப கிள்ளிக்கிரையாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த 3 தசாப்த காலமாக எங்களோட பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரவில்லை. 30 நாளாகியும் எங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு உங்களுக்கு முடிவில்லை. எனவே இதுக்குரிய அரசு அதிகாரிகள் இந்த பிரச்சனை இனங்கண்டு இதுக்கு தீர்வை பெற்று தருமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் போராளிகள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் உள்ள முன்னாள் போராளிகளினதும் சமூக செயற்பாட்டாளர்களினதும் பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். இன்று நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் போராளியும் சமூக செயற்பாட்டாளருமான அரவிந்தன் என்னும் நபர் கடந்த மாதம் பயங்கரவாத குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் போராளியான இவர் 8 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் அரசியல் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டவர். பின்னர் பல்வேறு சமூக இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ள முன்னாள் போராளிகளின் கல்வி உள்ளிட்ட பொருளாதார நெருக்கடி நிலைமைகளை தீர்க்கும் மனிதாபிமான செயற்பாடுகளை புலம்பெயர் நன்கொடையாளர்களின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுத்து வந்தார். அத்துடன் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவராக இருந்தும் பல்வேறு சமூக பணிகளையும் மேற்கொண்டு வந்துள்ளார். பயங்கரவாத விசாரணை பிரிவினர் இவர் மீது குற்றம் சுமத்தியுள்ள பொய் குற்றச்சாட்டில் பயங்கரவாதத்தையோ அல்லது விடுதலை புலிகளையோ மீளுருவாக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கவில்லை என்பதை நான் அறிவேன். மனிதாபிமானம் மற்றும் சமூக பணிகளில் ஈடுபட்டிருக்கும் ஒருவரை வாக்குமூலம் பெறுதல் என்னும் போர்வையில் கொழும்புக்கு அழைத்து அங்கு வைத்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பது என்பது இந்த நாட்டின் அதியுச்ச எதேச்ச அதிகாரத்தையே மீளவும் காட்டியுள்ளது. சமூக நல செயற்பாடுகளில் பகிரங்கமாக ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளிகளை அச்சுறுத்தும் வகையிலும் அவர்களது இயங்கு நிலையை முடக்கும் வகையிலும் திட்டமிட்டு கைது செய்யப்பட்டுள்ள அரவிந்தனை உடனடியாக விடுதலை செய்வதற்கு உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நாட்டில் உள்ள முன்னாள் போராளிகளினதும் சமூக செயற்பாட்டாளர்களினதும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மூத்த உறுப்பினர் கணேச ராசாவின் இறுதி நிகழ்வு இன்று நடைபெற்றுள்ளது.
கடந்த 22/4/2024 நாளன்று சுகயீனம் காரணமாக சாவடைந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மூத்த உறுப்பினரும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினருமான தேசப்பற்றாளர் ராசதுரை கணேசராசா அவர்களின் இறுதிக்கிரியை நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. இன்று முற்பகல் 10 மணிக்கு யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலை அண்மித்த பகுதியில் உள்ள அவரது மகனது இல்லத்தில் இந்த இறுதிக்கிரியை நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்றன. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஆனந்தராசா, முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் உட்பட முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு இறுதி வணக்கம் செலுத்தியிருந்தனர். நினைவுரைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், யாழ்ப்பாணம் பெரியபுலம் மகா வித்யாலய அதிபர் வண்ணை காமாட்சி அம்பாள் ஆலய தலைவர் உள்ளிட்ட பலர் நிகழ்த்தியிருந்தனர்.
எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கணேசராஜா ஐயா அவர்களை மாமா என்றுதான் அழைப்பார். ஏனென்றால் கணேசராஜா ஐயா அவர்களை தன்னுடைய குடும்பத்திலே ஒருவராக அண்ணன் கஜேந்திரகுமார் பார்த்தார். அவர் மாமா என்று ஐயாவை அழைத்த காரணத்தினால் நாங்களும் கணேசராஜா ஐயா அவர்களை மாமா என்றுதான் அழைப்போம்.
கடுகு சிறிதென்றாலும் காரம் பெரிது என்று சொல்லுவார்கள். ஆள் சிறியவர், ஆனால் ஒரு சூறாவளி, தமிழ் தேசியத்தினுடைய ஒரு சூறாவளியாக பயணித்தவர். இறுதி வரை தமிழ் தேசியத்தை நேசித்தவர், மாவீரர்களின் வழியில் பயணித்தவர். தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் காட்டிய கொள்கையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு சேர்ந்து இன விடுதலைக்காக உழைத்தவர். அவருடைய உழைப்பும் அவருடைய செயற்பாடும் ஈடு செய்ய முடியாது. அந்த வகையில் மாமாவுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலி, மாமா எந்த கொள்கையில் பயணித்தாரோ அந்த கொள்கையில் பயணித்து அடுத்த தேர்தலில் மாமா ஆசைப்பட்டது போல கஜேந்திரகுமாரை இனத்தினுடைய தலைவராக்கி அந்த வெற்றியை மாமாவினுடைய பாதார விந்தங்களில் சமர்ப்பிப்போம் என்று உறுதி கூறி மாமாவினுடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்து,
இங்கே எங்களுடைய பேச்சாளர் குறிப்பிட்டது போன்று கடுகு சிறிதென்றாலும் காரம் பெரிதென்று சொல்லுவார்கள். அவர் சாதாரண ஒரு மனிதனாக தோன்றினாலும் கொள்கை அளவிலே ஒரு மிக இறுக்கமான ஒரு மனிதன். அது பயங்கரவாத விசாரணை பிரிவாக இருக்கலாம், அல்லது அரசினுடைய வேறு எந்த கொலை பிரிவாக இருக்கலாம். யார் எந்த அச்சுறுத்தல்களை விடுத்தாலும் அதற்கு அடிபணியக்கூடாது என்பதிலே மிக உறுதியாக இருந்தவர். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் முன்னெடுத்த அனைத்து இருப்பை பாதுகாப்பதற்கான போராட்டங்களிலும் எங்களோடு தோளோடு தோள் நின்றவர். எங்களுக்கு ஒரு தந்தையாக, ஒரு மூத்த அண்ணனாக, ஒரு வழிகாட்டியாக தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கின்றவரை எங்களை வழிகாட்டி பயணித்த ஒருவர். உண்மையிலே அவர் மீது இன்று 2 கொடிகள் போர்த்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதுதான் உண்மையிலே ஒரு ஐக்கியத்தினுடைய வெளிப்பாடு.
மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் மேற்கொள்ள திட்டமிட்டு வரும் இறால் பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாகரை மக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர்.
மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டு வரும் இறால் பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இல்மனைட் அகழ்வை முற்றாக தடை செய்யுமாறு வலியுறுத்தியும் வாகரை மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது மட்டக்களப்பு கிராம மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்றைய நாள் நடைபெற்றுள்ளது. இதன்போது இயற்கை வளங்களை அளிக்கும் செயற்திட்டங்கள் தமக்கு வேண்டாம் எனவும் இறால் பண்ணை மற்றும் இல்மனைட் கம்பெனிகளை தடை செய்ய வேண்டும் எனவும் கோஷங்களை எழுப்பியவாறு மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் இத்திட்டங்கள் தொடர்பில் மக்களின் கோரிக்கைகளுக்கு ஆளுநர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் தமது அரசாங்கத்தில் விசேட விசாரணை ஆணைக்குழு ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் உரிய விசாரணைகளை நடாத்துமாறு இனியும் இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை விடமாட்டோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது அரசாங்கத்தில் விசேட விசாரணை ஆணைக்குழுவினூடாக விசாரணைகளை முன்னெடுப்போம். தாக்குதலுடன் தொடர்புடைய அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருவதுடன் அவர்களுக்கு வழங்கக்கூடிய உயர்ந்தபட்ச தண்டனையை வழங்கவும் நடவடிக்கை எடுப்போம். ஐக்கிய மக்கள் சக்தி தமது ஆட்சி காலத்தில் முன்னெடுக்கும் நடவடிக்கை தொடர்பில் ஏற்கனவே அறிவித்துள்ளோம். அதாவது விசேட விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நாங்கள் அமைப்போம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நீதிபதிகளையும் விசேட விசாரணையாளர்களையும் கொண்டதாக விசாரணை ஆணைக்குழு அமைக்கப்படும். விசாரணைகளை வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுத்து ஆணைக்குழுவால் வழங்கப்படும் பரிந்துரைகளை செயற்படுத்தி சட்டமா அதிபரூடாக குற்றவியல் வழக்குகளை தொடர்ந்தும் இதற்காக விசேட நீதிமன்றத்தை அமைத்தும் மற்றும் சுயாதீன அரசாங்கத்தின் குற்றப்பத்திரிகை அலுவலகம் ஒன்றையும் அமைப்போம் எனவும் சஜித் பிரேமதாஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் நிச்சயம் போட்டியிடுவேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் நிச்சயமாக போட்டியிடுவேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பசில் ராஜபக்ஷவிடம் அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்புக்கு பின்னர் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிப்பதாக அக்கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது பசில் ராஜபக்ஷ இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தேர்தலில் தான் நிச்சயமாக போட்டியிடுவேன் என பசில் ராஜபக்ஷவிடம் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரசியலமைப்பு வாக்கெடுப்பு ஒன்று அறிவிக்கப்படும் வரை ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் எவ்வித முரண்பாடுகளும் இன்றி பொதுவான சவால்களை எதிர்கொள்ளும் நோக்கங்களை முதன்மைப்படுத்தி முன்னோக்கி செல்ல வேண்டும் என இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவியொருவர் படுகாயமடைந்துள்ளார்.
திருகோணமலை ராஜவரோதயம் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி 15 அகவையுடைய பாடசாலை மாணவியொருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்று முன்னால் இடம்பெற்றுள்ளது. குறித்த மாணவி வீதியை கடக்க முற்படும் போது வேன் ஒன்று மோதியதில் சுமார் 15 அடி தூரமளவில் தூக்கி வீசப்பட்டு படுகாயத்துக்கு உள்ளாகியுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக மாணவி அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் மே மாத இறுதியில் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் மே மாத இறுதியில் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளதாக இன்று செய்தி வெளியாகியுள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தால் உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் மே மாதத்திற்குள் வெளியிடப்படும் என கடந்த 12ஆம் நாள் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருந்தது. பெறுபேறுகள் தொடர்பான ஆவணங்களை மீள் சரிபார்த்தல் பணிகள் கடந்த 12ஆம் நாளன்று ஆரம்பிக்கப்பட்டதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு எதிரான வழக்கு ஒன்றின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமவிற்கு எதிரான வழக்கு ஒன்றின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் மஹிந்தானந்த 27 மில்லியன் செலவிட்டு கொழும்பு கிங்ஸ்லி வீதியில் அதிசொகுசு வீடொன்றை கொள்வனவு செய்திருந்தார். இவ்வாறு வீடு கொள்வனவு செய்ததன் மூலம் நிதி செலவை சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்தார் என்று குற்றம் சுமத்தி வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு இன்றைய நாள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வழக்கை ஒத்திவைப்பதாக நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. இதன்படி குறித்த வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் 30ஆம் நாள் அறிவிக்கப்படவுள்ளதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. நல்லாட்சி அரசாங்க காலத்தில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் மஹிந்தானந்த அளுத்கமகேவிற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் சரக்கு விமானம் ஒன்று தரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
அமெரிக்காவில் சரக்கு விமானம் ஒன்று தரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் உள்ள பெர்பேங் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேற்றைய நாள் புறப்பட்ட சரக்கு விமானமே இவ்வாறு கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானம் புறப்பட்டு 11 கிலோமீட்டர்கள் தூரம் பயணித்த நிலையிலேயே கீழே விழுந்து தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது விமானத்தில் பயணித்த இருவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெறுவதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகம் முழுவதும் கடந்த ஆண்டில் 28 கோடி பேர் கடுமையான பட்டினியை எதிர்கொண்டதாக ஐக்கிய நாடுகள் உணவு பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது.
உலகம் முழுவதும் கடந்த ஆண்டில் 28 கோடி பேர் கடுமையான பட்டினியை எதிர்கொண்டதாக ஐக்கிய நாடுகள் உணவு பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் உணவு பாதுகாப்பு அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: 2023ஆம் ஆண்டில் உலகம் முழுவதும் உணவு பாதுகாப்பின்மை மோசமடைந்த நிலையில் சுமார் 28.20 கோடி மக்கள் கடுமையான பட்டினியால் பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக போர்ச்சூழல் உள்ள காசா மற்றும் சூடானில் கடும் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் தீவிர வானிலை நிகழ்வுகள் மற்றும் பொருளாதார பாதிப்புகள் உள்ளிட்டவைகளால் கடுமையான உணவு பாதுகாப்பின்மையை எதிர்கொள்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பட்டினியால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக அதிகரித்துள்ளதுடன் போர், காலநிலை மற்றும் வாழ்க்கை செலவு நெருக்கடி ஆகியவற்றால் 2023ஆம் ஆண்டில் சுமார் 30 கோடி மக்கள் கடுமையான உணவு நெருக்கடியை எதிர்கொண்டனர். 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2023ஆம் ஆண்டில் 2.40 கோடி மக்கள் அதிகரித்துள்ளதுடன் ஆப்கானிஸ்தான், காங்கோ ஜனநாயக குடியரசு, எத்தியோப்பியா, நைஜீரியா, சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் நீடித்த பெரும் உணவு நெருக்கடிகள் தொடர்கின்றன. ஹைட்டி நாட்டில் மோசமான அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் விவசாய உற்பத்தி குறைந்ததால் பட்டினி ஏற்பட்டுள்ளதோடு எல்னினோ வானிலை நிகழ்வு மேற்கு மற்றும் தென்னாப்பிரிக்காவில் கடுமையான வறட்சிக்கு வழிவகுக்கும். 13.50 கோடி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள 20 நாடுகள் அல்லது பிரதேசங்களில் கடுமையான பட்டினிக்கு மோதல் அல்லது பாதுகாப்பின்மை சூழ்நிலைகள் முக்கிய காரணமாக உள்ளன. வெள்ளம் அல்லது வறட்சி போன்ற தீவிர காலநிலை நிகழ்வுகள் 18 நாடுகளில் 7.20 கோடி மக்களின் கடுமையான உணவு பாதுகாப்பின்மைக்கு முக்கிய காரணமாகும். மேலும் பொருளாதார பாதிப்புகளால் 21 நாடுகளில் 7.50 கோடி மக்கள் பட்டினியின் பாதிப்பை சந்தித்தனர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.